இப்போ நீங்களே எல்லாமே ஓட்டுங்க. இன்னைக்கு நம்ம ஹெச் போட போகிறோம். ஹெச் மாடலில் ரிவேர்ஸ் அண்ட் ஃப்ரண்ட் போட போகிறோம். இப்போ இந்த நாலு ரோடு, நாலு தெரு உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க. ஃபர்ஸ்ட்டு ரைட் சைடு இந்த தெரு, அதுக்கப்புறம் ரைட் சைடு செகண்ட் தெரு, லெஃப்ட் சைடு ஃபஸ்ட்டு தெரு, செகண்ட் தெரு. இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஹெச் மாதிரி தெரியுதா? இப்போ இந்த ஹெச் தான் நம்ம போட போகிறோம். இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் லெஃப்ட்டு நல்லா அணைச்சிருங்க, தூரமாக பாருங்க, இங்கே பாருங்க, டர்ன் ஃபாஸ்ட், இந்த மிரர்லையும் பாருங்க, ஸ்டடி. இதையும் நீங்கள் கொஞ்சம் லாங்காக பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு சென்டர் கரெக்டாக வரும். Steady, centre. ம் ஹேண்ட் பிரேக் எடுத்துங்க. இன்னையோட எத்தனை நாள் ஆகுது?
எட்டாவது நாள்.
எட்டாவது நாள், எயித்து டே. ஓகே, இப்போ நீங்களே எல்லாமே ஓட்டுங்க. இன்னைக்கு நம்ம ஹெச் போட போகிறோம். ஹெச் மாடலில் ரிவேர்ஸ் அண்டு ஃப்ரண்ட்டு போட போகிறோம். ஆரம்பிங்க. பிரேக்கை விட்டுருங்க முதல்ல, அதுக்கப்புறம் கிளச்சை மெதுவாக எடுங்க. ஏன்னா செருப்போடு ஓட்டும் போது அந்த அளவு தெரியாமல் போகும். கவனமாக கவனித்து பொறுமையாகவே செய்யுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. Steady, speed, next. கொஞ்சம் என் பக்கம் அணைக்கணும். அணைக்கிறது கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட ஸ்டெக் ஆகும் கியர். ஹாரன் யூஸ் பண்ணிங்க. அங்கே ஸ்பீட் பிரேக் இருக்கிறதுனால நம்ம லோ கியரில் தான் இருக்கோம். ஜஸ்ட் ஒன்லி ஸ்லோ போதும். அவர் போயிட்டு கொஞ்சம் ரைட் அடிக்குங்க, பின்னாடியும் பார்த்துட்டு ஆ போதும். அதையும் தாண்டின பிறகு ஸ்பீடை கொடுக்கலாம். இந்த திணறல் இருக்குல்ல, லைட்டாக தெரியுதா? லேஸ் ஆக்சிலேட்டர். அப்போ அந்த திணறல் அடங்கிடும். மறுபடியும் ஸ்லோ.
இப்போ ஆக்சிலேட்டரை ஸ்டெப் பை ஸ்டெப். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குதா? ரிவேஸு யூட்டர்ன் இதில் தான் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
இது வந்து நம்ம ரேராக எப்பயாவது ஒரு முறை செய்கிறதுனால தான் அந்த கன்ஃபியூஷன். முக்கியமாக ரிவேஸில் வர கன்ஃபியூஷன் என்னன்னா லெஃப்ட்டு ரைட்டு இந்த கன்ஃபியூஷன் தான் அதிகமாக இருக்கும். முதல்ல கை வர மாதிரி தெரியுது, அது கொஞ்சம் மாற்றிக்கங்க. ஹார்ன் யூஸ் போகலாம் போகலாம். இன்னும் ஒரு கீர் பாக்கி, அதுக்கான ஸ்பீடு கண்டிப்பாக ஹார்ன். இந்த மாதிரி கிட்ட வண்டிங்க இருக்கும்போது நம்ம கொஞ்சம் சுறுசுறுப்பாக தாண்டிட்டு கூட கியரை மாற்றுங்க. ஏன்னா அந்த டைமில் கியரை சேஞ்ச் பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயம். ஹார்ன் யூஸ் போகலாம் போகலாம். நீங்கள் இங்கே கிளாஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடி வண்டி ஓட்டிட்டு இருந்தீங்களா? இல்லை.
ஒரு டைம் ஒன்றா ஓட்டியிருக்கேன்.
ஒரு டைம்னா எப்படி இந்த மாதிரி சரளமாக ஓட்டி டச்சு விட்டு போய் வந்திருக்கீங்களா?
ஆமாம். சரளமாக இல்லை, சும்மா ஒரு நாள் ஒரு டைம்.
சரளமாக இல்லை, சும்மா வண்டி எடுக்கணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்டில் சும்மா டச் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ உங்களுக்கு ஃபஸ்ட்டு விட இப்போ உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியுதுல்ல?
சரி.
அதாவது வித்தியாசன்றது அந்த டிரைவிங்னா என்ன, எப்படி கவனித்து ஓட்டணும், அந்த அடிப்படை முறை வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு புரியுது.
ஆமாம்மா. ஆமாம். ஏன்னா அந்த ரூல்ஸ் கற்றுக்கிறதுக்காக தான்.
ஆ அதாவது ரூல்ஸுன்றதை விட இது இந்த இந்த ஆப்ரேட்டிங் வந்து நம்ம எப்படி ஆப்ரேட் பண்ணோம், எப்படி கவனித்து ஓட்டணும், இது தெரிஞ்சாதான், இந்த பேசிக் தெரிஞ்சாதான் உங்களுக்கு டிரைவிங் வந்து கான்ஃபிடென்ட் கிடைக்கும்.
இப்போ நம்ம லெஃப்ட் சைடில் அந்த இடம் வரும், நான் சொல்கிறேன், ஸ்டாப் பண்ணிங்க. இவரை தாண்டிடுங்க. லெஃப்டில் போகிறவரை கிராஸ் பண்ணிட்டு இப்போ நீங்கள் லெஃப்டில் ஸ்டாப் பண்ண போகிறீங்க. அதனால் லெஃப்ட் இண்டிகேட்டர் ஸ்லோ, லெஃப்ட் மிரரை பார்த்துட்டு கிளச் அரெஸ்ட். இந்த கிளச் எதுக்குன்னா நம்ம லோ ஸ்பீடில் தான் இருக்கோம், அதனால் பிரேக் அப்ளை பண்ணிக்கிட்டே லெஃப்ட் வாங்க மெதுவாக எண்டு வரைக்கும். அதாவது இந்த கோடு உங்கள் steering க்கு நேரம் நல்லா இன்னும் கொஞ்சம். Okay, perfect. இப்போ பிரேக் இன்னும் கொஞ்சம் கிட்ட பார்வை வரக்கூடாது. இந்த மாதிரி டைம்ல தான் கிட்ட பார்வை வரும், வராமல் பார்த்துக்கிறது நல்லது. ஓகே, நின்ன பிறகு முதல்ல நியூட்ரல். கொஞ்சம் வண்டி கிராஸ் ஆன மாதிரி இருக்கு லெஃப்ட் சைடில். அது காரணம் நம்ம கிட்ட பார்த்தது தான். தூரமாக பார்த்துருந்தா அந்த ஃபால்ட்டு கூட வந்திருக்காது. இப்போ என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் கியரை போட்டுட்டு வண்டியை சுத்தமாக நம்ம ரோடை விட்டு கீழே இறக்கலாம். லெஃப்ட் சைடில் போயிட்டு நம்ம நான் சொல்கிறேன், பொறுமையாக எடுங்க. பிரேக்கை விட்டுட்டு மூவிங் பாயிண்ட் இங்கேருந்தே அந்த கோர்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுங்க. வேகம் தேவையில்லை. கிளச்சை முழுசாக எடுத்துருங்க. அப்படியே லெஃப்ட்டு. உங்களுக்கு வண்டி கண்ட்ரோலில் தான் போகும், ஏன்னா ஃபஸ்ட் கியரில் தான் இருக்குது. ஓகே, இறங்கி இப்போ இந்த லெஃப்ட் சைடில் வண்டி ஓரமாக ஸ்டாப் பண்ணிங்க. மெதுவாக லாங் டிஸ்டன்ஸ் பாருங்கள், கொஞ்சம் ஸ்டடி. ஓகே, நேராக்கி இப்போ ஸ்டாப். ஓகே, இப்போ உங்களுக்கு நியூட்ரல் பண்ணிங்க. இப்போ இந்த நாலு ரோடு நாலு தெரு உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க. ஃபஸ்ட்டு ரைட் சைடு இந்த தெரு, அதுக்கப்புறம் ரைட் சைடு செகண்ட் தெரு, லெஃப்ட் சைடு ஃபஸ்ட்டு தெரு, செகண்ட் தெரு. இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஹெச் மாதிரி தெரியுதா? இப்போ இந்த ஹெச் தான் நம்ம போட போகிறோம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், இங்கேருந்து ஃபஸ்ட்டு ரைட் தெரு, இந்த தெருவில் எடுத்துக்கிட்டு நேராக போயிடுங்க. அங்கேருந்து ரிவேஸ் நேராக வந்து நிப்பாட்டிட்டு இங்கேருந்து மறுபடியும் எடுத்து அந்த ரைட் சைடில் இருக்கிற தெருக்குள்ளே போயிட்டு அங்கேருந்து ரிவேஸ் வரும். ஓகேங்களா? இது நீங்களே செய்யுங்க பொறுமையாக. ஆனால் வண்டி இதில் முக்கியமாக நேராக வரணும், அதில் கான்சன்ட்ரேட் கொடுங்க பொறுமையாக. கிளச் கண்ட்ரோல் மட்டும்தான், உங்களுக்கு ஸ்பீடு தேவைப்படாது. அங்கே எரிகஞ்செடி பாருங்க, அப்படி கொஞ்சம் லாங்காக பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு அது புரியும். போதும். இப்போ ஸ்டடி.
ஸ்டாப். இப்போ இந்த மிரரில் பாருங்கள், சென்டர் மிரரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சென்டர் கரெக்டாக வரதா இல்லையான்றது தெரிஞ்சிடும். அதே மாதிரி லெஃப்ட் மிரர், ரைட் மிரர் இது ரெண்டுத்தையும் கவனிச்சுட்டு வரலாம். ஓகே, ரிவர்ஸ் மெதுவாக வாங்க. நீங்கள் சென்டராக வந்தாலே போதும். இப்போ ஆல்ரெடி ரைட்டில் திரும்பி இருக்கு, உங்களுக்கு தெரியுதா? steering கை பாருங்கள். அதை நேர்படுத்திங்க. உங்களுக்கு லெஃப்ட் வருதா ரைட் வருதான்னு மிரர்லேயும் கொஞ்சம் கவனிக்க. ஸ்டடியாக வரலாம். இன்னும் கொஞ்சம் வாங்க. ஸ்லோவாக இருந்தால் லைட்டாக இன்னும் கொஞ்சம் கிளச் எடுக்கலாம், அப்போ கொஞ்சம் வேகமாக வரும். steering திருப்பாமல் நேராக பிடிங்க. வாங்க வாங்க வாங்க. லெஃப்டில் இந்த மிரரில் பாருங்கள், அந்த மிரர்லையும் பாருங்கள். கொஞ்சம் லெஃப்ட் வாங்க லைட்டாக. Okay, perfect. இப்போ ஸ்டடி. ஸ்டடினா ஆ steering கில் மூவிங் இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் வாங்க. Okay, stop. சூப்பராக பண்ணீங்க, கரெக்டாக வந்துச்சு. இப்போ என்ன பண்ணோம், இந்த தெருவுலேருந்து மெயின் ரோடு எடுத்து மறுபடியும் ரைட் தெரு எடுக்க போகிறோம். இது முழுக்க முழுக்க நீங்கள் ஆக்சிலேட்டரே கொடுக்காம செய்யுங்க. ஃபர்ஸ்ட் லெஃப்ட்டு நல்லா அணைச்சிருங்க, தூரமாக பாருங்க. இங்கே பாருங்க, டர்ன் ஃபாஸ்ட். இந்த மிரர்லையும் பாருங்க. ஸ்டடி. சூப்பர். steering உங்களுக்கு கை மாற்றும் போது கொஞ்சம் ப்ராப்பராக வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதாவது புல் அண்ட் புஷ் முறைன்னு சொல்லுவாங்க. ரைட் சைடு இதையும் நீங்கள் கொஞ்சம் லாங்காக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு சென்டர் கரெக்டாக வரும். ஸ்டடி, சென்டர், கொஞ்சம் லெஃப்ட் வாங்க, அப்படி வந்து சென்டர். Okay, stop. Steering அந்த டைமில் கொஞ்சம் நேர்படுத்தி ஆ நிப்பாட்டுங்க, அப்போ தான் உங்களுக்கு ரிவர்ஸ்லேயும் ஈஸியாக இருக்கும். இப்போ ரிவர்ஸ் ஸ்ட்ரைட், கொஞ்சம் லெஃப்ட் லைட்டாக, கொஞ்சம் வேகம் போகணுன்னா லைட்டாக கிளச்சை எடுங்க. அப்படி எடுத்தீங்கன்னா கொஞ்சம் வேகம் போகும், ஏன்னா ஸ்ட்ரைட்டாக தானே இருக்குது. லெஃப்ட்டு ஸ்பேஸ் தாராளமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நீங்கள் லெஃப்ட் வரலாம். ரைட் பாருங்கள், ஸ்பேஸ் கம்மியாக இருக்குது பாருங்கள். அப்போ நீங்கள் லைட்டாக லெஃப்ட்டு எடுத்துக்கோங்க.
ஓகே, லெஃப்ட் வந்துச்சு. ஸ்டடி. ஆ, ரொம்ப ரைட் வேண்டாம். ஸ்டடி ஸ்டடி, வரட்டும் வரட்டும் வரட்டும். ஸ்டடி. இது நேர். நீங்கள் ரைட் திருப்பினா மறுபடியும் அதே ரைட் தான் போகும். உங்களுக்கு அங்கே சென்டராக இருந்தது, இங்கே பாருங்கள் கொஞ்சம் ரைட் சைடு இருக்குது. Okay, stop. Super. இப்போ என்ன பண்ணலாம், இங்கேருந்து எடுத்து லெஃப்ட் சைடு ஃப்ரண்ட் தெரு. ஓகே, கோ. இப்போ ஹெச் ஆல்மோஸ்ட் நம்ம போட்டாச்சு, ஃபினிஷ் மட்டும் பண்ணிடலாம். இங்கே நீங்கள் லெஃப்ட் எடுக்கணும். இந்த லெஃப்ட் எதுக்குன்னா இந்த கார்னர் நம்மளுக்கு ஈஸியாக வர்றதுக்கு. Okay, turn right, long distance, steady, மெதுவாக அந்த இந்த டைரக்ஷனை பாருங்கள். மெயினாக steering திருப்பும்போது வண்டியோட முகத்தோட டைரக்ஷன் கவனமாக பாருங்கள். இப்போ கொஞ்சம் ரைட் எடுத்து லெஃப்ட் டர்ன். அந்த எருகஞ்செடி பாருங்கள். Turn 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 fast. Okay, இப்போ ஸ்டடி. சூப்பர். ஸ்டாப். இந்த இடத்துல கரெக்டாக சென்டர் வருது. காரணம் அந்த எருகஞ்செடின்னு சொன்ன உடனே தூரமாக பார்க்குறீங்க, அந்த சென்டர் கரெக்டாக வந்துடுது. அந்த மாதிரி நீங்கள் ஒரு அடையாளம் வச்சுக்கோங்க. இப்போ ஸ்ட்ரைட்டாக வந்துடுங்க. ஸ்ட்ரைட்டாக பின்னாடி ரிவேஸில் யாரும் இல்லை, ஃப்ரீயாக இருக்குது, வரலாம். இன்னும் கொஞ்சம் வாங்க. கிளச்சை லைட்டாக ரிலீஸ். இன்னும் வரலாம் வரலாம். கொஞ்சம் லெஃப்ட்டு. அதோட ஃபாஸ்ட் பாருங்க, தெரியுதா? கிளச் அரெஸ்ட். இப்போ ஸ்டாப். இப்போ நம்ம ரைட் சைடு எடுத்துக்கலாம். Neutral, first gear. இப்போது ரைட் எடுத்துட்டு வண்டியை ஸ்டாப் பண்ணுங்க. நான் ஒரு வேலை சொல்லிடுறேன். Long distance, turn right, steady பண்ணி அப்படியே லெஃப்டில் ஸ்டாப் பண்ணுங்க. கொஞ்சம் முன்னாடியே ஸ்டாப். நம்ம ஏற்கனவே இந்த இடத்துல ஏற்றி இருக்கோம் இல்லையா? அதே சேம் கான்செப்ட் தான். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், லெஃப்ட் சைடு போயிடுறீங்க. லெஃப்ட்டு ஓரளவுக்கு வந்த பிறகு அந்த மண்டபத்தை தாண்டி கூட ஒரு you turn அடிச்சுட்டு நம்ம வந்த வழி ரிட்டர்ன். ஓகே, கோ. இதுக்கு வேகம் தேவையில்லை. கிளச் எடுத்துடுறீங்க, steering கை மட்டும் கவனிக்கிறீங்க. ஆரம்பம். கொஞ்சம் ரைட்.
நீங்கள் அங்கே ஏற்றும் போது என்ன பண்ணுங்க, கொஞ்சம் ரைட் எடுத்து லெஃப்ட் கிராஸாக ஏற்றுங்க, ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இங்கே ஃபஸ்ட்டு லெஃப்ட் வந்துடுங்க. இங்கே பள்ளத்தில் இறக்கும்போது ரைட்டில் ஏறுங்க, ரைட்டில் எடுங்க, கொஞ்சம் ரைட் எடுத்து இப்போ லெஃப்ட் எடுங்க, ஃபுல் டர்ன் லெஃப்ட். கிளச்சை எடுத்துருங்க முழுசாக. ஏன்னா பிடிச்சிட்டே இருந்தோன்னா திணறும், அதுதான் அங்கேயே எடுத்துருங்க. பிடிச்சிட்டு இருந்தீங்களா? ஸ்டடி. இப்போ ரிவேஸ், அதாவது பின்னாடி யாராவது வராங்களான்னு கவனிச்சிங்க. வராங்கன்னா ஸ்டாப் பண்ணிங்க, வண்டியை ஸ்டாப் பண்ணுங்க. அந்த நேரில் ஒரு வீல் ரோட்ல இருக்கு, அப்படியே இருக்கட்டும். இப்போ கிளச் அரெஸ்ட். ஓகே, இப்போ அந்த பைக் போன பிறகு நீங்கள் மூவ் பண்ணுங்க. முன்னாடியும் ஒரு வண்டி வருது, அதையும் கொஞ்சம் கவனிச்சிங்க. வேகமாக வர வண்டியை நம்ப வேண்டாம். பின்னாடியும் பாருங்க, இண்டிகேட்டர் போட்டுங்க, அதுதான் best. Clutch full release, turn fast. Okay, super. இப்போ ஸ்டடி, லாங் டிஸ்டன்ஸ். இப்போ நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆக்சிலேட்டர் கொடுக்கலாம், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் போகலாம். வேறு ஏதாவது டவுட் இருக்கா? கொஞ்சம் ரிவேஸ்லாம் நல்லா போடுறீங்க. ரிவேஸ்க்கு முக்கியத்துவம் எதுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ கிளச்சு தான். கிளச்சை கட்டுப்படுத்திங்கன்னா ஈஸி. நெக்ஸ்ட், அதனால் கிளச் மட்டும் வந்து நீங்கள் எங்கே எடுத்தா வேகமாக போகுது, எங்கே பிடிச்சா கரெக்டாக போகுதுன்றதை தெரிஞ்சுக்கங்க. ஓகே, இப்போ அங்கே ஒரு நிழல் தெரியுதா? அந்த இடத்துல வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம். எனக்கு என்னவோ கீரில் கொஞ்சம் அவசரப்படுறீங்களோன்னு தோணுது. மற்ற ஆப்ரேட்டிங்கை விட கீருக்கு முக்கியத்துவம் கொஞ்சம் அதிகமாகவே தெரியுது. ஓகே, கரெக்டாக அந்த மேடில் வண்டியை ஸ்டாப் பண்ணி இந்த ஒரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். போகிறவாங்க, கிளச் அரெஸ்ட், நல்லா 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 எண்டு வரைக்கும் அந்த பைக் வரைக்கும் பாருங்க. லாங், இன்னும் வாங்க, இன்னும் கொஞ்சம் வாங்க. Okay, stop, break சரியா இருக்கு. நின்ன பிறகு நியூட்ரல். இப்போ பிரேக்ல வண்டி நிற்குது. லைட்டாக பிரேக் எடுத்து பாருங்க, வண்டி நவுறுதா பாருங்க. பின்னாடி நவுறுதா தெரியுதா? ஓகே, இப்போ இந்த பின்னாடி நவுறாம முன்னாடி எடுக்கணும். இதுக்கான ஒரு ஐடியாவும் சொல்லிடுறேன். கிளச் ஃபர்ஸ்ட், ஃபர்ஸ்ட் கியர், பிரேக் விடாதீங்க. பிரேக் எடுத்தால் இப்போ பின்னாடி ஒரு வண்டி இருக்குன்னு நினச்சிக்கங்க. ஒரு வண்டி ரொம்ப சூறாக நிற்குது, பிரேக் எடுத்த உடனே வண்டியில் டச் ஆகிடும். அதை போய் இடிக்கக்கூடாதுன்னா முதல்ல கிளச்சோட மூவிங் பாயிண்ட் வரைக்கும் கிளச் எடுங்க மெதுவாக. அந்த ஒரு வைப்ரேஷன் வரும் பாருங்க, அவ்வளோதான். கிளச்சை நிப்பாட்டுங்க. இதுக்கு மேலே கிளச் எடுக்காதீங்க, பிரேக்கை மெதுவாக எடுங்க. அப்போ உங்களுக்கு கொஞ்சம் கூட பின்னாடி நவராமல் முன்னாடி எடுக்கலாம். கிளச் அரெஸ்ட், இப்போ பிரேக். ஓகே, இப்போ நியூட்ரல் பண்ணிங்க. பிரேக்லாம் அந்த மாதிரி நுனியில் வச்சு அழுத்தாதீங்க, வச்சா ஃபுல்லாக வைங்க. ஏன்னா ஸ்லிப் ஆச்சுன்னா வண்டி நவர ஆரம்பிச்சிடும், அது நம்மளுக்கு கவனம் வராது. ஓகே, வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நல்லா பண்ணுறீங்க, ஆனால் கொஞ்சம் அந்த ஒரு தயக்கத்தோடு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த தயக்கம் இல்லாமல் நீங்கள் இன்னும் போல்டாக பண்ணால் நல்லாயிருக்கும். ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.
இது போன்ற கார் டிரைவிங் தெளிவான முறையில் புரிந்து கொள்ள இந்த சேனல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம்.